Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா நேற்று பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு நான்கு லட்சம் வந்து காப்பீடு சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். மேலும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் டெலகிராம் சேனலோட லிங்க் தரோம், அதில் ஜாயின் பண்ணிங்க. ஸோ ஜென்ரல் அப்டேட் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் செய்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா விரிவான விபத்து மற்றும் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை வந்து துவக்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் மற்றும் யுனைடெட் இந்தியா காப்பீட்டு நிறுவனம், India insurance, United India insurance வந்து இணைஞ்சு வந்து மாநில அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து துவக்கி வைக்க போகிறாங்க. இந்த அவைக்கு தெரிவிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னா, இத்திட்டத்துக்கான முழு நிதியும் மாநில அரசு ஏற்கும். ஸோ அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் அப்படின்னு இல்லை, தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு ஏழு லட்சம் தகுதியான குடும்ப அட்டைதாரர்களுக்கும் குடும்பத் தலைவரின் இயற்கை மரணத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். மேலும் குடும்பத் தலைவரின் விபத்து மரணத்துக்கு நான்கு லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகையானது வழங்கப்படும். நிரந்தர இயலாமைக்கு இரண்டு லட்சம் ரூபாய் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசு வந்து அந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யும்போது வந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து அவர்களுடைய குடும்ப தலைவர் வந்து இறந்தா, இயற்கையாக இறந்தா இரண்டு லட்சமும், விபத்தில் இறந்தால் நான்கு லட்சமும், விபத்தில் வந்து அவங்களால எதுவுமே செயல்பட முடியாத நிலையில் இருந்தாங்க அப்படின்னா அதற்கு ரெண்டு லட்சமும் தராங்க. இதற்கான நிதியை வந்து தமிழக அரசே இயக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.